அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹூ. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய நன்மக்கள் யாவர் மீதும் குறிப்பாக நம் அனைவரின் மீதும் நின்று நிலவட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தாலா நமக்காக அழகான மாதங்களையும் அழகான நாட்களையும் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அல்லாஹு தாலா இந்த நாட்களையும் மாதங்களையும் எல்லா நாட்களையும் எல்லா மாதங்களையும் சரிசமமாக வைக்கவில்லை. சில நாட்களை சில மாதங்களை சிறப்பு மிக்கதாக அமைத்திருக்கிறான். அந்த வகையில் அல்லாஹ்வுடைய மாதமான சிறப்புமிக்க மாதமான முஹர்ரம் மாதத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதத்தில் நபிமார்களோடு அதிகமான தொடர்புடைய இந்த உலகத்திற்கு அதிகமான அத்தாட்சிகளை விட்டு உள்ளடக்கியுள்ள ஒரு நாள் தான் ஆஷுரா தினம். அந்த ஆஷுரா தினத்தை கொண்ட மாதம் தான் இந்த முஹர்ரம் மாதம். அன்பார்ந்தவர்களே, ஆதம் நபியும் ஹவ்வா அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த உலகிற்கு படைக்கப்பட்ட தினமும் இந்த மாதத்தில் வரக்கூடிய முஹர்ரம் 10ஆம் நாள் இருக்கக்கூடிய ஆஷுரா தினம்தான். அவர்கள் அல்லாஹ் தாலா அவங்கள சொல்லி தான் அனுப்பிச்சான் சொர்க்கத்துக்கு. இந்த கனியை நீங்க தொடக்கூடாது, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பிச்சான். அதை அவங்க மீறி அவங்க சாப்பிட்டாங்க. அல்லாஹ் தாலா அவங்கள பூமியில கொண்டு போட்டான். பூமிக்கு வந்த பிறகு ஆதம் நபி பல நாட்களாக பல வருடங்களாக அல்லாஹ்விடம் தௌபா செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. கவனிக்கணும், அல்லாஹு தாலா மிக கருணையாளன். அல்லாஹு தாலா மிக கருணையாளன். ஆதம் நபி அதனால துவா செஞ்சுட்டே இருக்காங்க. அல்லாஹு தாலா அவங்களுடைய அந்த துவாவை அங்கீகரித்த தினமும் இந்த ஆஷுரா தினமாக தான் இருக்கிறது. இப்படி பல ஒரு சிறப்புமிக்க சம்பவங்களை உள்ளடக்கியுள்ள நாள் தான் இது. மேலும் மூசா நபி அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் என்னவென்றால், மூசா நபியும் பனி இஸ்ரவேலருடைய அந்த கூட்டத்தையும் அல்லாஹு தாலா காப்பாற்றி ஃபிரௌனையும் ஃபிரௌனுடைய கூட்டத்தையும் அழித்த நாளும் இதுதான். மூசா நபி போய் ஃபிரௌன்ட்ட இஸ்லாத்தை எத்தி வைப்பாங்க. ஃபிரௌன் அதை நான் தான் கடவுள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருப்பான். அல்லாஹ் தாலா எப்பவுமே ஒரு மனிதனை ஒரு கொடுங்கோலனை அழிக்கணும்னா உடனே அழிக்க மாட்டான். அவர்களுக்கு சில சோதனையை செய்வான். அப்படித்தான் ஃபிரௌனுக்கு ஏகப்பட்டது அல்லாஹ் தாலா அவகாசம் கொடுத்தான். முதல்ல காற்றால சோதிச்சான், அப்படியாவது இஸ்லாத்தை ஏற்றுவாங்களா அல்லாஹ் ஏற்றுவாங்களான்னு காற்றால சோதிச்சான். அப்படி அவங்க எதுவும் செய்யல. இரண்டாவதா தவளை, அவங்க போற இடம்லாம் தவளையா இருக்கக்கூடிய அந்த சோதனையை தந்தான். அப்படியே அவங்க திருந்தல. மூணாவது, தண்ணியை திறந்தா ரத்தமா வர மாதிரி. இப்ப நம்ம தண்ணியை திறந்தாலோ அது குடி தண்ணியை குடிக்க போறோம் அப்படின்னாலோ அவங்க கையில, அதாவது எகிப்தியர்கள் மட்டும் கையில வச்சு இல்ல குடிச்சாங்களோ அப்படின்னா அது ரத்தமா இருக்கிற மாதிரி அல்லாஹ் தாலா கொண்டான். அப்படியும் அவங்க திருந்தல. கடைசி அல்லாஹ் தாலா பேனு, நம்ம தலையில இருக்கக்கூடிய பேனு, அது உடம்பு ஃபுல்லா வர மாதிரி அல்லாஹ் தாலா அருவருப்பான ஒரு விஷயத்தை கொண்டு வந்தான். அப்படியே அவங்க திருந்தல. அல்லாஹ் தாலா இவ்வளவு அவகாசம், வாழ்க்கை முழுவதும் அதிகமான அவகாசங்களை கொடுத்தும் அவர்கள் திருந்தவில்லை. இறுதியாக மூசா நபி இவங்க என்ன சொன்னாலும் திருந்த போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு பனி இஸ்ரவேலர்களை 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட பனி இஸ்ரவேல்ல மூசா நபி வந்து கூட்டிட்டு போறாங்க. நம்ம இங்க இருந்தாதான் இவங்களை காப்பாத்திட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகும்பொழுதுதான் முன்னாடி பார்த்தா செங்கடல், பின்னாடி ஃபிரோனும் வந்துட்டான். இப்படி பனி இஸ்ரவேலர் கேட்கறாங்க, மூசாவே நான் உங்க நம்பி வந்ததுக்கு இதான் நீங்க செய்வீங்களா? முன்னாடி செங்கடல் கடல் இருக்கு, நம்மளால போக முடியாது, பின்னாடி ஃபிரோனு, எப்படி போக முடியும் அப்படின்னு கேட்கும்பொழுது மூசா நபி அல்லாஹ்ட்ட கேட்கறாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், கைத்தடியை வச்சு நீங்க தட்டுங்க, கடல் ரெண்டா பொளக்கும் அப்படின்னு சொல்றான். ஏன்னா மூசா நபிக்கு அல்லாஹ் கொடுத்தது பாக்கெட்ல கை விட்டாங்க, எடுத்தாங்கன்னா அவங்களோட கை ஃபுல்லா ஒல்லியா இருக்கும். இன்னொன்னு அல்லாஹ் தாலா ஒரு கை கம்பு தந்திருப்பான். இதுல இருந்து ரெண்டு தான் மூசா நபிக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய அருள். அல்லாஹ் தாலா சொல்றான், நீங்க அந்த கம்பை வச்சு தரையில தட்டுங்க, கடல் ரெண்டா பொளக்கும், அதுல நீங்க போய்க்கோங்கன்னு சொல்றான். மூசா நபியும் அல்லாஹ்வின் கட்டளையின்படி அந்த கையை அந்த கம்பை வச்சு தட்டுறாங்க, கடல் ரெண்டா பொளக்குது. மூசா நபியும் அவர்களை பின்பற்றி வந்த பனி இஸ்ரவேலர்களும் போயிடுறாங்க. அல்லாஹு தாலா அவர்களை நம்பி வந்த அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்களை அல்லாஹு தாலா காப்பாத்திடுறான். அதே கடல் தான், அதே தண்ணி தான். அல்லாஹ் தாலா மூசா நபியும் பனி இஸ்ரவேலையும் காப்பாத்திடுறான். அவங்களுக்கு பின்னாடி அவங்களை அழிக்கணும்னு வந்த ஃபிரோனையும் ஃபிரோனுடைய கூட்டத்தார்கள், தான் தான் கடவுள் என்று சொல்லி வந்த ஃபிரோனையும் அவங்களுடைய கூட்டத்தார்களையும் அல்லாஹ் தாலா தண்ணீருக்குள்ள போகும் பொழுது அழிச்சிடுறான். அப்படின்னு ஃபிரோன் சொல்றான். அந்த அழிய போற நேரத்துல, நம்ம சாக போறோன்ற நேரத்துல சொல்றான், மூசாவும் மூசாவுடைய கூட்டத்தினரும் எந்த கடவுளை யாரை இறைவன் என்று நம்புனாங்களோ அவர்களை நானும் நம்புறேன்னு சொல்லிட்டு கடைசியில மரண தருவாயில அல்லாஹ்வை அவன் ஏற்கிறான். அல்லாஹ் தாலா அப்படி ஏற்க விடல. அல்லாஹ் ஹதீஸ்கள்ல வரும், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தாலா சொல்லி மண்ணால் ஃபிரோனுடைய வாயை அடைச்சான்னு வரும். இப்படி கடைசி அல்லாஹ் இவ்வளவு அவகாசம் கொடுத்து அவன் இஸ்லாத்தை ஏற்காமல் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாமல் மரணம் ஒண்ணு வருது அப்படின்னு சொல்லும் பொழுது மட்டும் பயந்துட்டு உயிருக்காக அல்லாஹ் ஏற்க வந்தான். அல்லாஹ் தாலா ஏற்கவில்லை. அன்பா நம்ம புரிஞ்சுக்கணும், நமக்காக அல்லாஹ் தாலா ஆட்சியாகல இவ்வளவு கஷ்டமா வச்சுக்கான்னு நினைக்க கூடாது. ஏன்னா அல்லாஹ் தாலா ஒவ்வொருக்கும் ஒரு அவகாசம் தருவான். ஒரு தவறு செய்யறாங்கன்னா அவங்கள புரிஞ்சுக்காக அல்லாஹ் சோதனை தருவான். அப்படிதான் ஃபிரோனுக்கு தந்தான், அவன் அதை புரிந்து கொள்ளவில்லை, எனவே அவன் அழிக்கப்பட்டான். இந்த ஒரு சம்பவமும் பனி இஸ்ரவேலர்கள் காப்பாற்றப்பட்டதும் ஃபிரோனும் ஃபிரோனுடைய கூட்டத்தாரும் அழிக்கப்பட்ட இதுவும் ஆஷுராவுடைய தினத்தில் தான் நடந்தது.
மேலும் யூனுஸ் நபியுடைய சமூகம் அல்லாஹ் ஏற்கவில்லை, ஏற்றவர்களையும் வாழ விடவில்லை. இப்படி ஒரு கடுமையான இந்த சூழ்நிலை இருக்கும்போது தான் யூனுஸ் நபி அல்லாஹ்ட்ட கேட்கறாங்க, யா அல்லாஹ் இந்த கூட்டத்தை நீ அழிச்சிருன்னு சொல்றாங்க. அவர் சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய கட்டளை வர்றதுக்கு முன்னாடி யூனுஸ் நபி கப்பலுக்கு போயிருவாங்க. கடல்ல போய்க்கு இருக்கும்போது தான் மீன் வந்து முழுங்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்ப அல்லாஹ்வுடைய அதாப் யூனுஸ் நபி சொல்லிட்டு போகும், அல்லாஹ்வுடைய அதாப் ஃபுல்லா வானத்தை வந்து நிரம்பி நிற்கும், கரு மேகமா நிற்கும். மக்கள்லாம் சந்தோஷப்படுவாங்க, ஏன்னா மழை பெய்யாம இருக்கும் அந்த கிராமத்துல. மழை பெய்யாம இருக்கவும் அவங்க சந்தோஷப்படுறாங்க. கருமேகம் வரவும் திடீர்னு அந்த மேகம் ஃபுல்லா செம்மேகமா, அதாவது ரெட் கலர்ல மாறுது. மாறவும் மக்கள்லாம் பயப்படுறாங்க. ஒருவேளை யூனுஸ் சொன்னாங்களே, ஒருவேளை அந்த இறைவன் தான் நம்மளுக்கு கோபத்தை காமிக்கிறானோ அப்படின்னு பயந்து இறைவன் அல்லாட்ட கேட்கறாங்க. அவங்க அல்லாட்ட அல்லாஹ் ஏத்துட்டு பாவ மன்னிப்பு கேட்கறாங்க. நாங்க தெரியாம பண்ணிட்டோம் யா அல்லாஹ், எங்களை மன்னிச்சுன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடம் அதிகம் அதிகமா துவா செய்யறாங்க, பாவ மன்னிப்பு கேட்கறாங்க. அல்லாஹ் தாலா ஏத்தி வச்சிருந்த அதாப ஃபுல்லா கரு மேகமா இருந்த அந்த ரெட் கலர் மேகமா இருந்த அந்த மேகம் அதாபா இருந்த எல்லாத்தையும் அல்லாஹ் தாலா உடனே நீக்கிடுறான். அவங்க எல்லாரும் சேர்ந்து கேட்ட துவாவால அல்லாஹ் தாலா நீக்கிடுறான். இந்த ஒரு சம்பவம் நடந்ததும் ஆஷுராவுடைய தினத்தில் தான் நடந்திருக்கு. ஆக எல்லா சம்பவத்தையும் நம்ம பார்த்தோம்னா ஒரு சமூகம் அழிக்கப்பட்டது, ஒரு பாவ மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் தாலா அதாப நீக்கியிருக்கான். ஆக எல்லாத்துக்கும் அல்லாஹ் மன்னிப்பு வச்சிருக்கான். நம்ம அதிகமான காணொலியில் அதிகமான ஒரு பயான்ல சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். குல்லுபனி ஆதம கத்தாவுன், ஆதமுடைய பிள்ளைகள் எல்லாருமே பாவம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மேலும் வகைரு ஹத்தாவுன் தவாபூன், யார் அதை உணர்ந்து அதிலிருந்து மீண்டு வருகிறார்களோ அவர்கள் தான் அவர்களில் சிறந்தவர்கள் என்று அல்லாஹ் தாலா சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. எனவே அல்லாஹ் தாலா மிக கருணையாளன், அல்லாஹ்வை போல ஒரு கருணையாளன் இல்லை. எனவே நாம் எவ்வளவு பெரிய தவறு செய்தாலும் அதை அல்லாஹ் தாலா கண்டிப்பாக மன்னிப்பான். எனவே நாம் செய்ய தவறை வெட்கப்படாமல் நம்முடைய இறைவன் தான் அல்லாஹ். எனவே நாம் அல்லாஹ்விடம் அதிகம் அதிகம் தௌபா செய்ய வேண்டும். ஏனென்றால் ஃபிர்அவ்னுடைய நிலைமைக்கு நாம் ஆகிடக்கூடாது. நாம் எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கோம், எவ்வளவு தப்பு செஞ்சிருக்கோம் நமக்கு தெரியும். நாளைக்கு மரண நிலையில போன பிறகு சக்கராத்துடைய காலத்துல போய் அல்லாஹ் நாம் பாவ மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் ஏற்பானா மாட்டானா என்று நமக்கு தெரியாது. எனவே நம்ம நல்லா இருக்கக்கூடிய இந்த நேரத்திலேயே, இந்த காலத்திலேயே நம்ம அல்லாஹ்விட்ட அதிகமா அதிகமா தௌபா செய்யணும், அதிகமா பாவ மன்னிப்பு கேட்கணும். மேலும் இது போன்ற சம்பவம் தான் நூஹு நபியோட காலத்திலையும். நூஹு நபியும் அல்லாஹ் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. அந்த மக்கள் 950 வருஷமா இஸ்லாத்தை எத்தி வைப்பாங்க, அல்லாஹ்வை பத்தி சொல்லுவாங்க, ஆனா ஏற்றுக்கவே மாட்டாங்க. இந்த சூழ்நிலையில தான் நூஹு நபியும் சொல்லுவாங்க, யா அல்லாஹ் இந்த உலகத்தை நீ அழிச்சிரு, இந்த மக்களை நீ அழிச்சிருன்னு சொல்லும் பொழுது தான் அல்லாஹ் தஆலா சொல்லுவான், நான் இந்த சமூகத்தை மழையாலும் வெள்ளத்தாலும் அழிக்க போறேன், நீங்க அதனால உங்களை ஏற்றவர்களையும் உங்களை ஏற்ற பறவைகள் விலங்குகள் எல்லாத்தையும் நீங்க ஒரு படகுல கப்பல்ல ஏத்துங்க, பெரிய கப்பல்ல, நான் இதை இந்த ஊரை வந்து வெள்ளத்தாலே மழையால் அழிக்க போறேன்னு சொல்லுவாங்க. உடனே நூஹு நபியும் பெரிய கப்பலாக செஞ்சு அதுல நூஹு நபியும் அல்லாஹையும் ஏற்ற சமூகத்தையும் மக்களையும் பறவைகளையும் விலங்குகளையும் ஏற்றுவாங்க. ஏற்றிட்டு பார்த்தா மேகங்களாக கூடி பெரிய மழை பெய்யும், வெள்ளப்பெருக்கு ஏற்படும். மழை எப்படி பெஞ்சதுன்னு வருதுன்னா, மழை வானங்களிலிருந்தும் மழை பொழியுமாம், பூமியிலிருந்து தண்ணி ஊத்து எடுக்குமாம். இப்படி பெரும் அளவில மழை பெஞ்சு உலகம் முழுவதும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அந்த சமூகம் அழிக்கப்பட்டது. நூஹு நபி 4 மாத காலங்களாக உலகம் முழுக்க அந்த கப்பலை சுத்துவாங்க. சுத்திட்டு ஒரு மலையில போய் மோதி நிப்பாங்க. அல்லாஹ் தாலா அந்த மலையில அவங்கள ஒரு 4 மாதம் கழிச்சு அவங்க திருப்பி பின்பற்றி திருப்பி வந்தாங்க. அந்த நேரமும் இந்த ஆஷுரா தினத்தை நடந்திருக்கு. அவங்க கரை ஒதுங்கிய அந்த நிகழ்வும் இந்த ஆஷுராவுடைய முஹர்ரம் 10ஆம் நாள் தான் நடந்திருக்கு. ஆக இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த நாட்களை தான் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பு வைக்க செஞ்சிருக்காங்க. ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மதீனாவுக்கு போன புதுசுல யூதர்கள் எல்லாம் 2000க்கும் மேற்பட்ட யூதர்கள் மதீனாவில் இருப்பாங்க. அப்ப யூதர்கள் எல்லாரும் இந்த முஹர்ரம் 10 பெருசா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. யூதர்கள்னா யாரு? மூசா நபியை பின்பற்றக்கூடியவங்க. இப்படி யூதர்கள் எல்லாம் பின் இந்த நாளை பெருசா கொண்டாடி இருக்கிறத பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, ஏன் இவங்க இப்படி கொண்டாடுறாங்கன்னு சொல்லும் பொழுது அந்த யூதர்கள்லாம் சொல்றாங்க, எங்களுடைய மூசா, இறைவன் அனுப்பப்பட்ட எங்களுடைய தூதர் மூசா வந்து இந்த நாட்கள்ல தான் காப்பாற்றப்பட்டாங்க. எங்களுடைய முன்னோர்கள் பனி இஸ்ரவேலர்களும் மூசா நபியும் இந்த நாட்கள் தான் கடல் வழியா காப்பாற்றப்பட்டு வந்தாங்க. எனவே நாங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதமா நாங்கள் கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உங்களை விட மூசாவிடம் எனக்கு அதிகமான உரிமை இருக்கு, அவங்க மேல எனக்கு அதிகமான அன்பு இருக்குன்னு சொல்லிட்டு தானும் அந்த நாளில் நோன்பு வைப்பாங்க. எப்படி முஹர்ரம் 10ல தானும் நோன்பு வச்சு மதீனால இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் நோன்பு வைக்க சொல்லுவாங்க. இப்ப நோன்பு சாப்பிட்டு எந்திரிச்சிட்டாங்க அப்படின்னா, பகல்ல சாப்பிட்டாங்க அப்படின்னா இனிமேல் சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் நோன்பு வைங்க. இதுவே தூங்கி எந்திரிக்கிறாங்க அப்படின்னா அவங்க சாப்பிட தேவையில்லை, அப்படியே நோன்பை கண்டினியூ பண்ணுங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்துக்கும் கட்டளையிடுறாங்க. இவ்வளவு அழகாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கும் உரிமை இருக்கிறது, தனக்கும் அன்பு இருக்கிறது என்று இந்த ஆஷுரா தினத்தில் காட்டியிருக்கிறார்கள். மேலும் மக்கள்லாம் கேட்கறாங்க, யாரா சொல்லா இது யூதர்கள் பின்பற்றக்கூடியது அல்லவா, அவங்களுக்கு நம்ம மாறா ஏதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அடுத்த வருடம் இன்ஷா அல்லாஹ் நான் இருந்தால் 9, 10ஐயும், அதாவது முஹர்ரம் 9 நாளும் 10ஆம் நாளும் நான் சேர்த்து நோன்பு வைப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடுத்த வருடம் உயிரோடு இல்லை. ஆக அன்பார்ந்தவர்களே, நம்ம 9, 10 இன்ஷா அல்லாஹ் நோன்பு வைக்கணும், அதான் சிறந்தது. இல்ல ஒரு தவிர்க்க முடியாத ஒரு காரணத்தால வைக்க முடியல அப்படின்னா 10, 11 இன்ஷா அல்லாஹ் வச்சுக்கணும். நமக்கு தேவை யூதர்களுக்கு மாறா செய்யணும். ஏன்னா யூதர்களும் 10ஆம் தேதி நோன்பு வைக்கிறாங்க, அதை கொண்டாடுறாங்க. அதான் நாமும் அதை சிறப்பிக்க, அவங்க கூட அவங்கள மாதிரி சிறப்பிக்க கூடாது, அவங்களுக்கு கொஞ்சமா டிஃபரெண்டா சிறப்பிக்கிறதுக்காக தான் 9, 10 இல்ல 10, 11 இன்ஷா அல்லாஹ் நம்மளால முடிஞ்ச அளவு முயற்சி செய்யணும் இன்ஷா அல்லாஹ் நோன்பு வைக்கணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கறாங்க, யாரா ரசூலுல்லாஹ், இந்த நோன்பு வைக்கிறது மூலமாக எங்களுக்கு என்ன நன்மை கிடைக்குதுன்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, இந்த நோன்பு வைக்கிறதுனால உங்களுக்கு முந்தைய ஒரு வருடத்தின் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. ஆக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் இந்த நோன்பை வைத்து நாம் முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் புதிய மனிதர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து அதிகமான நன்மைகளையும் கூலிகளையும் சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, ரமலான் மாத நோன்பிற்கு பிறகு சிறந்தது என்னவென்றால் இந்த ஆஷியாவுடைய நோன்பு தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். எனவே அன்பார்ந்தவர்களே, ஆஷுரா நோன்பு என்பது ரமலான் மாத நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்னாலேயே ஒரு கடமையாக்கப்பட்ட நோன்பு தான் இந்த ஆஷுரா தினம். இந்த ஆஷியாவுடைய நோன்பு, ரமலானுடைய நோன்பு நமக்கு ஃபர்லாக்குவதற்கு முன்னால் ஆஷியாவுடைய நோன்பு தான் ஃபர்லாக இருந்திருக்கிறது என்பதை நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ரமலான் மாத நோன்பு ஃபர்லாக்கப்பட்டதுக்கு பிறகுதான் இந்த ஆஷியாவுடைய நோன்பு சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வளவு சிறப்பு கூடிய இந்த நோன்பை நாம் அனைவரும் நோக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் இதற்கு அதிகமான சிறப்பை தந்திருக்கிறார்கள். எனவே அதனுடைய எல்லா நன்மைகளையும் பெற்று அதை நாம் வைக்கக்கூடிய அந்த நோன்பை அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நோன்பாக அல்லாஹ் நம்ம அனைவரையும் வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்த புரிவானாக. இது போன்ற ஒரு சந்தர்ப்பத்தில் உங்கள் அனைவரையும் சந்தித்து ஒரு நல்ல உரையை உங்களுக்கு சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா எனக்கு தந்தல் புரிவானாக. இல்லை என்றால் நாளை சொர்க்கத்தில் நபிமார்களோடு, சுகதாக்களோடு, சாலிஹீன்களோடு, முத்தக்கீன்களோடு சந்தித்து உங்கள் அனைவரோடும் பேசக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா தந்தல் புரிவானாக என்ற துவாவுடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பான சொந்தங்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலோட வீடியோ நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே வர நம்ம பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.